இன்றைக்கி நம்ம சூப்பரான ஒரு ஐஸ், குச்சி ஐஸ், நம்ம சின்ன வயசுலலாம் ஸ்கூல் படிக்கலலாம் சாப்பிட்ருப்போம்ல, அந்த ஐஸ் தான் இன்றைக்கி நம்ம ஈஸியாக வீட்டில் மேக் பண்ண போகிறோம். வாங்க, அதுக்கு முன்னாடி என்ன சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இன்றைக்கி நம்ம செய்ய போகிறது கிரேப்ஸ் ஜூஸு. நம்ம அதுக்கு பார்த்திங்க அப்படின்னா கிரேப்ஸ் எடுத்துக்கலாம். இன்றைக்கி வந்து கிரேப்ஸ் ஐஸ் தான் செய்ய போகிறோம். இதே மெத்தடில் நீங்கள் என்ன ஃப்ரூட்ஸ் வச்சு வேணும்னாலும் செய்யலாம். அதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துருவோம். நான் இந்த மாதிரி கழுவி எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து நம்ம சர்க்கரை சேர்த்துக்கலாம். இதுலேயே லைட்டாக இனிப்பாக இருக்கும். உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ நீங்கள் அவ்வளோ சேர்த்துக்கலாம் சர்க்கரை. எங்களுக்கு வந்து லைட்டாக தான் வேணும், ரொம்ப இனிப்பாக இருந்தாலும் எனக்கு பிடிக்காது. அதனால நான் ஒரு மூணு டீஸ்பூன் அளவுக்கு நான் வந்து சர்க்கரை சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ நீங்கள் அவ்வளோ சேர்த்துக்கலாம். இப்போ இதில் வந்து நம்ம என்ன பண்ணலாம்னா கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்குவோம். ரொம்ப தண்ணி வேண்டாம், கொஞ்சமாக ஒரு கால் டம்ளர் கம்மியாக தண்ணி சேர்த்துக்குங்க. நம்ம அதுலேயே ஜூஸ் வரும்ல, அதனால் நம்மளுக்கு த கிரேப்ஸ்லேயே பார்த்திங்கன்னா திராட்சையிலேயே ஜூஸ் வரும். அதை இந்த மாதிரி வடிச்சிடலாம். ஒரு வடியில் வடிச்சு லைட்டாக நான் ஃபுட் கலர் சேர்க்குறேன். உங்களுக்கு வேணும்னா ஃபுட் கலர் சேர்த்துங்க, கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருந்தால் நல்லாயிருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு நான் ஃபுட் கலர் சேர்க்குறேன். இல்லைனா நீங்கள் நார்மலாக அப்படியே இதை யூஸ் பண்ணிக்கலாம். இதில் லெமன் வேணும்னாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி லெமன் எல்லாம் எதுவும் சேர்க்கலை. கிரேப்ஸில் லெமன் மாதிரி ஊற்றி சாப்பிட்டாலும் சூப்பராக இருக்கும். நான் இன்றைக்கி லெமன் சேர்க்காம சும்மா வெறுமனாவே நான் வந்து வந்து வெறும் ஜூஸும் சர்க்கரை மட்டும்தான் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். இப்போ இதை இந்த மாதிரி ஒரு மோல்டு, ஐஸ் மோல்டுல இதெல்லாம் கடையில் பார்த்திங்க அப்படின்னா நைன்ட்டி ருபீஸ் என்னமோ ரிலையன்ஸில் நான் வாங்கினேன். இதில் வந்து நம்ம ஊற்றிக்கலாம். இல்லை அப்படின்னா நீங்கள் டம்ளரில் கூட ஊற்றிக்கலாம். இதுலேயே ஊற்றணுங்க, டம்ளர் ஊற்றிக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம யூஸ் அண்ட் த்ரோ கப் இருக்குல்ல, அதாவது நம்ம பேப்பர் கப்பு சொல்லுவோம்ல, அதில் கூட நீங்கள் ஊற்றிக்கலாம். அந்த மாதிரி கூட நான் நிறைய வீடியோவில் நான் ஷேர் பண்ணியிருக்கேன், எப்படி அந்த பேப்பர் கப்பை வச்சு நம்ம வந்து ஐஸ் எல்லாம் செய்கிறது அப்படிங்கிறதெல்லாம் கூட. இப்போ இந்த இதில் எல்லாத்துலேயுமே இதில் நான் சேர்த்துட்டேன். நான் என்கிட்ட மோல்டு இருந்தனால சேர்த்துட்டேன். நான் சொன்ன மாதிரி நீங்கள் வந்து டம்ளரு, ஒரு சின்ன பவுலு, ஒரு கப்பு, குண்டா எது இருந்தாலும் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இதில் நான் ஃபுல்லு சேர்த்துட்டு இது மேலே நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா ஒரு foil paper, silver foil paper போடுறேன். நீங்கள் வந்து நார்மல் கவர் இருந்தால் கூட போட்டுக்கலாம். நம்ம பால் கவரெல்லாம் இருக்குல்ல, அது கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். பால் கவரை கட் பண்ணி இந்த மாதிரி மேலே வந்து போட்டு ஒரு ரப்பர் பேண்டு போட்டுக்கலாம். நான் வந்து இன்றைக்கி வந்து சில்வர் பாயில் பேப்பர் தான் யூஸ் பண்ணுறேன். இந்த மாதிரி பண்ணிவிட்டு இதில் சென்டரில் ஹோல்ஸு, நம்ம எந்த கவரை போடுறோமோ அந்த கவரில் லைட்டாக சென்டரில் வந்து ஒரு சின்ன சின்ன ஹோல்ஸ் இந்த மாதிரி போட்டுடலாம். லைட்டாக போட்டாலே போதும். இதில் வந்து நான் வந்து குச்சி குச்சி இருக்குல்ல, ஐஸ் குச்சி இருக்குல்ல, அது நான் வந்து அந்த ஸ்டிக்கு நான் இதில் வந்து இன்சர்ட் பண்ணுறேன். நீங்கள் வந்து ஸ்பூன் இருந்தால் கூட வச்சுக்கலாம். அந்த குச்சியே வேணுங்கிற அவசியம் கிடையாது. ஸ்பூன் இருக்குல்ல, நம்ம ஸ்பூனை திருப்பி கூட வச்சுக்கலாம். நம்ம கை பிடிக்கிற இடம் இருக்குல்ல, அதை திருப்பி கூட குத்தி நீங்கள் டம்ளரில் கூட ஊற்றி வச்சுக்கலாம். சூப்பராக வரும் நம்மளுக்கு குச்சி ஐஸு. இன்றைக்கி அடிக்கிற வெயிலுக்கெல்லாம் பார்த்திங்க அப்படின்னா ஈஸியாக இந்த மாதிரி ஃப்ரெஷ் ஜூஸில் நம்ம வெளியே வந்து அந்த ஐஸ் இந்த ஐஸ்லாம் வாங்கி சாப்பிட்றதுக்கு இந்த மாதிரி நம்ம வீட்லேயே வந்து சூப்பரான ஒரு கிரேப் ஜூஸை வச்சு நம்ம சூப்பராக ஒரு ஐஸ் மேக் பண்ணிடலாம். ரொம்பவே ஈஸியும் கூட. இப்போ இதை என்ன பண்ணலாம் அப்படின்னா இதை வந்து ஓவர் நைட் வந்து நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். அதாவது பார்த்திங்கன்னா ஒரு மேக்ஸிமம் ஒரு சிக்ஸ் டு எயிட் ஹவர்ஸ் வந்து இருக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு அந்த ஐஸாக வந்து நம்மளுக்கு கிடைக்கும். இப்போ ஒரு எயிட் ஹவர்ஸ் ஆயிடுச்சு. நான் வந்து வெளியே எடுத்துட்டேன் பாருங்கள். இப்போ இந்த பேப்பரை வந்து நம்ம ரிமூவ் பண்ணிக்கலாம். இதே மெத்தடில் நீங்கள் வாட்டர் மெலன் இருக்குல்ல, அதில் கூட செய்யலாம். தர்பூசணியில் செய்யலாம், அண்ணாச்சியில் செய்யலாம்.
ஆப்பிளில் கூட செய்யலாம். என்னென்னா ஆப்பிளில் கொஞ்சம் வந்து ரொம்ப ஆப்பிள் கொஞ்சம் திக்காக இருக்கிற மாதிரி இருக்கும், கொஞ்சம் தண்ணி ஊற்றி செய்யணும், அவ்வளோதான். பாருங்கள், இப்போ இப்போ லைட்டு இந்த மாதிரி எடுத்தோம் அப்படின்னா வராது, கொஞ்சம் டைட்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கு என்ன பண்ணலான்னா ஒரு ரொம்ப நேரம் கிடையாது, ஒரு டென் செகண்ட்ஸ் மட்டும் நம்ம இந்த மாதிரி தண்ணியில் வச்சு எடுத்தால் போதும். ரொம்ப நேரம் வைக்கணும்னா உருகிடும். அதனால் லைட்டாக மட்டும் இந்த மாதிரி ஒரு டென் செகண்ட்ஸ் மட்டும் எடுத்து வச்சுட்டு லைட்டாக இந்த மாதிரி பாருங்கள் எடுத்தீங்க அப்படின்னா சூப்பராக அழகாக நம்மளுக்கு நம்ம ஸ்கூல் டைமில் பார்த்திங்க அப்படின்னா ஸ்கூல் படிக்கிறப்ப சாப்பிட்ட அந்த லைஃப் ஞாபகத்துக்கு வரும். இந்த குச்சி ஐஸு காரங்க வந்தாங்க அப்படின்னா அந்த ஆரஞ்சு சவுண்டுக்கே எல்லாம் ஓடி போய் வாங்குவோம். அந்த ஐஸ் நம்ம வீட்லேயே ஈஸியாக குயிக்காக ரொம்ப ஹெல்த்தியாக பண்ணியாச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே ஈஸி தான். இதை யார் வேணால் சின்ன குழந்தை கூட செஞ்சிரும் ஈஸியாக. நம்ம வீட்டில் குச்சி ஐஸ் ரெடி. ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் எனக்கு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லி தான் ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ஒரு லைக்கும் ஷேரும் கொடுங்க. நான் இன்ஸ்டா பேஜ் வச்சுருக்கேன் தினந்தோறும்னு சொல்லிட்டு, அதையும் ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. Thank you, bye.